ராகினி நினைக்கிற விஷயம் எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம கலெக்ட் பண்ணிக்கோங்க. ராகினி அப்புறம் அவங்க அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து புதுசாக ஒரு பிளான் போடுறாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் போட்ட பிளான் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. அதனால புதுசாக நம்பிராஜனை கூப்பிட்டு வச்சு ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு ஒரு சைடாக தானே தெரியும், இதை தாண்டி இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதை நீங்கள் மட்டும் அவங்கக்கிட்ட போய் தட்டி கேட்க முடியாது. ஏன்னா நீங்கள் போய் கேட்டீங்க, விஜய் வந்து உங்களை அடித்து அனுப்பிச்சிட்டார் இல்லையா? ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒட்டு மொத்தம் உங்கள் சொந்தக்காரங்க எல்லாரையும் கூட்டுவாங்க, அவங்கள வச்சு நம்ம பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிடுவோம். இல்லை அப்படின்னா இந்த பிரச்சனை மேலும் பெரிய பிரச்சனை ஆகிக்கிட்டே தான் இருக்கும், அது வெண்ணிலாவோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் பாதிக்கும். ஸோ அதனால உங்களால் எவ்வளோ சீக்கிரம் இந்த விஷயத்தை பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவரை அனுப்பி விடுறாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா இவங்க பேச்சை நம்பி இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை நம்பி அப்படின்ற மாதிரி கிளம்பிட்டாரு. ஓகே, அவருக்கு என்ன தெரியும், அவர் வந்து இவங்க சொல்கிற விஷயங்களை மட்டும் நம்பி வந்து தானே இங்கே வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. விஜயை பற்றி முழுசாக யாருக்கிட்டையும் விசாரிக்கலை, அவருக்கும் விஜயை பற்றி எதுவுமே தெரியாது, காவேரியை பற்றி எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாதப்ப இவங்க சொல்கிறத கண்மூடித்தனமாக நம்பி தேவையே இல்லாமல் மறுபடியும் ஒரு பிரச்சனையை விஜய்க்கு எதிராக இவங்க செயல்படுத்த போகிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவங்க எத்தனை பிரச்சனைகள் கொண்டு வந்தாலும் அத்தனை பிரச்சனையும் விஜய் சமாளிப்பார். ஆனால் இதில் என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவேரி விஜய் பக்கம் நிற்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் இங்கே பிரச்சனை. காவேரி விஜய் பக்கம் நின்னாங்க அப்படின்னா நிச்சயமாக அவரால் சமாளிக்க முடியும். ஒன்றுமே இல்லைங்க, இப்போ காவேரி கன்சீவாக இருக்கிறாங்க, இந்த விஷயம் இப்போ விஜய்க்கு தெரிஞ்சிருக்கு. அதை எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை டோட்டலாகவே ஓவர், அவ்வளோதான். இந்த பிரச்சனை இதுக்கப்புறம் பேசுறதுக்கு ஒன்றுமே இருக்காது. அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, பட் கல்யாணம் பண்ணிக்கல. ஆனால் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு கூட வாழ்ந்திருக்காரு, அந்த பொண்ணு வயிற்றுல வந்து இவரோட குழந்தை சுமக்கிறாங்க. ஸோ பிரச்சனையை ஓவர் பண்ணிடுவாங்க, இதோட முடிச்சிருவாங்க. ஆனால் அப்படி செய்யாமல் இந்த பிரச்சனையை மேலும் பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாக மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் இங்கே சிக்கலேமும். சரி, இது இப்படி ஒரு பக்கம் போக and Ajay and Pasupathi and Ragini இவங்க மூணு பேரும் சேர்ந்து அடுத்த பிளான் போடுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த எல்லா பிரச்சனையும் காரணம் விஜய் தான் அப்படின்ற மாதிரி பழிய போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி ஆரம்பத்தில் சொல்ல அஜய் வந்து அதுக்கு மறுக்கிறார். இல்லை இல்லை முடியாது, இது வந்து கண்டிப்பாக சிக்கல் தான், இப்படி ஒரு விஷயத்த பண்ணோம் அப்படின்னா எங்கள் அண்ணனுக்கு டவுட் வந்துடும், எங்கள் அப்பாவுக்கு டவுட் வந்துடும், அதை வச்சே கண்டுபிடிச்சிருவாங்க இதுக்கு பின்னாடி நீங்கள் தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைப்பா சொல்கிறத கேளு, நம்ம வெண்ணிலாட்டை வந்து இந்த விஷயத்த சொல்லிடுவோம், நம்ம இப்படி தான் பண்ண போகிறோம், இந்த பிளான் தான் போட்டிருக்கோம் அப்படின்ற விஷயத்த நம்ம சொல்லிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல ராகினிக்கு ஒன்றுமே புரியல. என்னப்பா சொல்கிற, நீ இப்படி ஒரு விஷயத்த சொன்ன அப்படின்னா வெண்ணிலா வந்து அவங்க வாழ்க்கையிலேருந்து அழகாக ஒதுங்கிடுவா, அப்புறம் காவேரிக்கு வந்து எந்த சிக்கலும் இல்லாமல் காவேரி அந்த குடும்பத்தோட சேர்ந்துருவா. நல்லா யோசிச்சு பாருங்களேன், விஜய் தான் தன்னை குடும்பத்தையே அழிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லி வெண்ணிலாக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா வெண்ணிலா அவர் கூட சேர்ந்து வாழ்வார்னு நினைக்கிறீங்க? ஸோ கண்டிப்பாக வாழ மாட்டாப்பா, அவள் வந்து நான் உண்டு என் வேலை உண்டு, தயவு செஞ்சு நான் ஆள விடுறீங்களா அப்படின்னு சொல்லி அவள் கிளம்பிட்டானா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி ராகினி கேட்க, அஜய் இருந்துக்கிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா அதெல்லாம் சரி, விலகி போகிறதுல பிரச்சனை கிடையாது, விலகி போயிட்டாங்கன்னா அதோட முடிஞ்சிடும். ஆனால் அதை விட்டுட்டு நான் கோர்ட்டுக்கு போகிறேன், மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஏதாவது பிரச்சனை கிளப்புனாங்கன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு நியாயமான கேள்வி கேட்குறாங்க. அதுக்கும் பசுபதி என்ன பதில் வச்சிருக்காரு அப்படின்னா, நீங்கள் எதுக்கு இவ்வளோ பயப்படுறீங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த விஷயத்தை நம்ம முன்னாடியே போய் நம்ம பேசிடுவோம், நம்ம வெண்ணிலாட்டை வந்து இந்த விஷயத்தை நாங்கள் இப்படி பண்ண போகிறோம், எல்லாம் உன்னோட நன்மைக்காகத்தான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடுவோம். அப்படி சொல்லிட்டோம் அப்படின்னா அவளுக்கு வந்து தெரிஞ்சிடும். அப்போ அவள் போலீஸுக்கும் போக போகிறது கிடையாது, கோர்ட்டுக்கும் போக போகிறது கிடையாது, எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. நம்ம இந்த பிளானை வச்சு விஜய் காவேரியை மட்டும் மிரட்டுவோம். அப்படி ப பணியலை அப்படின்னா நம்ம டைரெக்டாக சாரதாவுக்கு கை வைப்போம். ஏன்னா சாரதா வந்து ஒரு விஷயத்த சொன்னோம் அப்படின்னா அதை அவள் வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது பிளான் பண்ணுவான். இப்போ சாரதாவை நான் உசுப்பேத்தி விட போய் தான் அந்த வீட்டிலேருந்து காலி பண்ணி இப்போ வாடகை எடுத்து தனியாக ஒரு வீட்டுக்கு வந்திருக்கா. இதே மாதிரி இந்த பிரச்சனையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக சாரதாவை அந்த இடத்துல இருந்து காலி பண்ணிடலாம். அவளை ஏற்றி விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு அமைதியாக இறங்கி இருந்துக்கிறலாம், மிச்ச வேலையை அவள் பார்த்துக்குருவா, நம்ம எதுவும் பெருசாக மெனக்கிடணும் அப்படின்ற அவசியமே இருக்காது. என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க அவருக்கும் இது ஓகேன்னு மாதிரி படுது. ஆனால் இருந்தாலும் ரொம்ப சிக்கலாக இருக்குது. ஏன்னா இது சரியான விஷயம் மாதிரி அவருக்கு தோணலை அஜய்க்கு. அஜய் வந்து யோசிக்க தான் செய்கிறாரு, இல்லை மாமா இது சரிப்பட்டு வருமான்னு தெரியல எனக்கு, நம்ம வேற ஏதாவது பிளான் போடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே அடுத்து நம்ம காவேரியை காட்டுறாங்க. காவேரி கிட்ட விஜய் கேட்குறாரு, காவேரி எல்லா பிரச்சனையும் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு, ஸோ நீ எதுக்காக இன்னும் அந்த வீட்டில் இருக்கணும், நீ இந்த வீட்டுக்கு வந்துடலாம்ல, நான் உன்னை நல்லபடியாக பத்திரமா பார்த்துக்கிறேன், நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்ற நம்பிக்கை உனக்கு இருக்குது, ஸோ ஏன் நீ வரமாட்டேங்கிற அப்படின்ற மாதிரி கேட்க அப்போ காவேரி என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, சார் நீங்கள் கூப்பிட்றதெல்லாம் கரெக்ட் தான் சார், அதில் வந்து தப்பு கிடையாது. ஆனால் இப்போ அந்த இடத்துல நானும் இருக்கிறேன், வெண்ணிலாவும் இருக்கேன், நீங்களும் இருக்கிறீங்க, ஒரு மூணு பேரும் இருக்கிறீங்க அப்படின்னா எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே ஏதாவது சண்டை வரும், நான் அவங்கள ஏதாவது சொல்லுவேன், அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, இதில் நீங்கள் கோவப்படுவீங்க, இது தனி பிரச்சனையாக போகும் சார், அதனால இப்போதைக்கு வேணாம், முதல்ல வெண்ணிலா பிரச்சனையை நம்ம முடிப்போம், அதுக்கப்புறம் வந்து நம்ம சரி பண்ணிக்கிறலாம், நம்ம சேர்ந்துக்கிறலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெண்ணிலா தான் பிரச்சனையே கிடையாது, ஏன்னா நான் தான் தெளிவாக சொல்லிட்டேனே, நீ தான் எனக்கு முக்கியம், நான் உன் கூட தான் வாழ போகிறேன் அப்படின்ற விஷயத்த நான் தெளிவாக சொல்லிட்டேனே, அதுக்கப்புறம் எதுக்காக நீ வெண்ணிலாவை ஒரு பிரச்சனையாக பார்க்குற அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் நீங்கள் சொல்லலைனாலும் நீங்கள் சொன்னாலும் அது வந்து தவறான விஷயம், அவங்களும் அதே வீட்டில் இருக்கிறாங்க, மூணு பேரும் ஒரே வீட்டில் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது செட் ஆகாதுங்க சார், அது பார்க்குறவங்களும் நம்ம தப்பாக பேசுவாங்க, ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம கொண்டு வந்து விட்டுறக்கூடாது, அதனால நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, முதல்ல சுச்சுவேஷனை சொல்லி புரிய வைங்க அப்படின்ற மாதிரி காவேரி விஜய் கிட்ட சொல்கிறாங்க. அப்போது விஜய் வந்து கேட்குறாரு, ஏன் வெண்ணிலா இந்த விஷயங்கள் எல்லாம் தெரியும்ல, நான் வந்து உன் கூட வாழ ஆரம்பிச்சிட்டேன், அதுக்கப்புறம் எதற்காக நீ போய் வெண்ணிலாவை கூட்டு வந்த அப்படின்ற மாதிரி கேட்க அதற்கான பதில் காவேரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நல்லா யோசிச்சு பாருங்க சார், நான் வந்து வெண்ணிலாவை கூட்டு வந்து உங்கள் முன்னாடி போய் நிப்பாட்டினப்ப நீங்கள் என்ன பண்ணீங்க, என்னையே யாருன்னு தெரியாத மாதிரி தானே நீங்கள் ரியாக்ட் பண்ணீங்க, ஏன் அப்படின்னா நீங்கள் வெண்ணிலாவை அந்த அளவுக்கு விரும்பியிருக்கீங்க, இப்போ அவளுக்காக நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, நான் வீட்டை விட்டு வெளியே போனது அப்புறம் அப்புறம் கூட நீங்கள் வெண்ணிலாவை எப்படியாவது குணமாக்கிறணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முயற்சி தானே பண்ணீங்க, எதுக்கு நீ வந்து கூட்டு வந்திருக்க, நம்ம தான் வாழ ஆரம்பிச்சிட்டோம்ல, இவளை போய் அங்கேயே விட்டுரு அப்படின்னு நீங்கள் சொல்லலையே அப்படின்ற மாதிரி வெண்ணிலாவை வந்து குத்தி காட்டுறாங்க. வெண்ணிலா விஜய் பண்ண விஷயத்தை வந்து குத்தி காட்டுறாங்க. ஸோ நீங்களும் அந்த முடிவு எடுக்கலை, எனக்கும் அந்த முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தோணலை, ஸோ அதனால நம்ம வந்து தெளிவாக இருக்கோம் சார், எந்த பிரச்சனையும் கிடையாது, முதல்ல இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனை கொண்டு வரோம், அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ண முடியுமோ அந்த விஷயத்தை பண்ணுவோம், இல்லை அப்படின்னா ரெண்டு குடும்பத்துக்கும் மனஸ்தான் வந்தேன் சார், மேலும் இந்த பிரச்சனை வந்து சிக்கலாகிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஸோ அப்படியே கட் பண்ணால் இங்கிட்டு பசுபதி அண்ட் ராகினி அஜய் இவங்க மூணு பேரும் அடுத்த பிளானை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது அஜய்க்கு வந்து ரொம்ப சந்தேகமாக இருக்குது, இந்த பிளான் வந்து சரியாக வருமா, ஏன்னா எங்கேயாவது ஒரு சிக்கல் நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் விஜயை வந்து டார்கெட் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து காவேரி தான் உங்களை டார்கெட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க, ஆனால் நீங்கள் பண்ணுற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா எங்கள் அண்ணனை டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதனால எங்கள் அண்ணனுக்கும் எங்கள் அப்பாவும் சம்மந்தப்பட்டிருக்காரு, அவருக்கும் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது சிக்கல் தான், அதில் ரெண்டு பேரும் அவங்க ஜெயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வேண்டாம். ஏன்னா இந்த விஷயத்தில் விஜய் மேலே நீங்கள் ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறீங்க, விஜய் வந்து எங்கள் அப்பா தான் பண்ணார் அப்படின்னு சொல்லி ஆதாரத்தோடு கொண்டு போய் நிரூபிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், எங்களால் எதுவுமே பண்ண முடியாது, மறுபடியும் இந்த பிரச்சனையை நாங்கள் எடுக்க வேணாம்னு நினைக்கிறோம், ஏன்னா இந்த பிரச்சனையை மறுபடியும் எடுத்தால் அது எங்களுக்கே வந்து சிக்கலாக முடிஞ்சிருமோ அப்படின்ற பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அஜய் சொல்கிறாரு. அப்போது ராகினி சொல்கிறாங்க, எப்பா நீங்கள் கொஞ்சம் மேலே போங்க, அஜய்க்கு நான் சொல்லி புரிய வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அஜயை கூட்டு போகிறாங்க. ஸோ அஜய் கிட்ட அஜய்கிட்ட போய் பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. அஜய் இங்கே பாரு விஜய், இதில் வந்து முழுக்க முழுக்க காவேரிக்கு மட்டும்தான் சிக்கல் வரும், விஜய்க்கோ அல்லது உங்கள் அப்பாவுக்கோ எந்த சிக்கலும் வராது, நல்லா யோசிச்சுப்பாரு. நம்ம இந்த விஷயத்தை சொல்லி விஜயை மிரட்ட தான் போகிறோம், விஜய் வந்து நம்ம ப்ளேம் பண்ண போகிறோம், நீ வந்து வெண்ணிலாவை தான் கல்யாணம் பண்ணிக்கிறணும், நீ வந்து காவேரியை விட்டு வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லி நம்ம அவரை ப்ளேம் பண்ண போகிறோம். இதை வச்சு நமக்கு பெருசாக எந்த பெனிஃபிட்டும் கிடையாது, நமக்கு வந்து ஒரு யூஸும் கிடையாது. ஆனால் நம்ம நினச்ச விஷயத்தை சாதிக்கணும் அப்படின்னா இந்த வே தான் கரெக்டாக இருக்கும், இந்த விஷயத்தை மட்டும் நம்ம சரியாக செஞ்சுட்டோம் அப்படின்னா சூப்பராக இந்த பிரச்சனை முடிஞ்சிடும். ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு சில ஐடியாஸ்லாம் கொடுக்குறாங்க. பட் இந்த ஐடியாஸ் எதுவும் அவருக்கு செட் ஆகணும் அப்படின்ற மாதிரி தோணலை. ஆனால் இரு மனசாக ஒத்துக்கிறாரு. ஏன்னா ராகினி ஒரு பக்கம் புஷ் பண்ணுறாங்க, பசுபதி ஒரு பக்கம் புஷ் பண்ணுறாரு அப்படிங்கும்போது அவருக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. ஸோ டைரெக்டாக இந்த விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி. ஸோ ஓகே, நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், எங்கள் அண்ணனுக்கும் சரி எங்கள் அப்பாவுக்கும் சரி இதனால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ஸோ ஏதாவது ஒரு விஷயம் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக இது பெரிய பிரச்சனையாயிரும், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் தான் மாட்டுவேன், ஏன்னா இந்த எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சுதான் நடந்திருக்கு அப்படின்றது எங்கள் அண்ணனுக்கு நல்லாவே தெரியும். அவன் இன்னும் போலீஸ்கிட்ட போய் எங்களை பற்றி சொல்லாமல் இருக்கான் அப்படின்னா சம்திங் ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் மேலும் இந்த பிரச்சனையை கிளறி விட்டு அவரை போலீஸ் வரைக்கும் போக வச்சிங்க அப்படின்னா நாங்கள் தான் மாட்டுவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ராகினி பசுபதியை பொறுத்த வரைக்கும் யார் மாட்டினாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது, காவேரி அழிக்கணும், அவங்க அக்கா குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, இந்த ஒரு நோக்கம் தானே இப்போ வரைக்கும் அவங்கள வந்து ரன் பண்ண வச்சிருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் அவங்களுக்கு தெரியாத விஷயம் என்ன அப்படின்னா காவேரி கன்சீவாக இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம். அப்படி மட்டும் தெரிஞ்சதோ இந்த பிரச்சனையை அப்படியே மூட்டை கட்டி வச்சுட்டு எதுக்கு இந்த பிரச்சனைக்காக பணத்தை செலவழிக்கணும், ஏன்னா இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால நம்ம இந்த பிரச்சனையை மேலும் தொடர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து மூடிட்டு போகிறது அளவுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன காரணம், அந்த விஷயத்தை வந்து காவேரி வெளியே யார்கிட்டே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் யாருக்கிட்டே சொல்ல மாட்டேன், இதை நான் வந்து நான் சர்ப்ரைஸாக வச்சிருப்பேன், சஸ்பென்ஸாக வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையே இல்லாமல் அந்த பிரச்சனையை மேலும் மேலும் அதை என்ன சொல்ல மூடி வச்சு மூடி வச்சு ஒரு கட்டத்தில் வந்து அந்த பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாக மாறுறதுக்கான எல்லா வாய்ப்பையும் இவங்க தான் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க தான் முழுக்க முழுக்க இந்த விஷயத்தை எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்றப்ப இதில் நிறையா சிக்கல்கள் இருக்குது. ஆனாலும் இந்த பிரச்சனை இதோட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியவே முடியாது. இந்த பிரச்சனை மேலும் சிக்கலாக மாறுமே தவிர்த்து இந்த பிரச்சனை வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா நிறையா சிக்கல் இருக்குது. இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இந்த இந்த பிரச்சனையில் வந்து மேலும் பல சிக்கல்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சு வரணும் அப்படின்னா அது விஜய் அண்ட் காவேரி கையில் தான் இருக்குது. இப்போ என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம வெண்ணிலாவுக்கு சுச்சுவேஷனை சொல்லி புரிய வைப்போம். அது ஒன்று தான் ஆப்ஷன் இருக்குது. வெண்ணிலாவுக்கு இப்படி நடந்துக்கிட்டு இருக்குமா, இப்படி நடந்துச்சு, ஸோ இவ்வளோ தான் சுச்சுவேஷன், இதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தோம் அப்படின்ற விஷயத்த சொல்லி புரிய வைக்கணும். அப்படி புரிய வச்சோம்னா இந்த பிரச்சனை ஓவர் தானே அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம காவேரி அண்ட் விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்திருக்காங்க. ஆனால் விஜய்க்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவளோட சுச்சுவேஷன் என்ன அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவளோட சுச்சுவேஷன் என்ன அப்படின்றத நீ புரிஞ்சுக்கிட்ட, ஆனால் அவ ஏன் நம்ம சுச்சுவேஷனை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, அதுதான் நமக்கு வேதனையாக இருக்குது. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவளோட சுச்சுவேஷன் இதுதான், அவளுக்காக இந்த விஷயங்கள் பண்ணணும், இந்த விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், அவளுக்காக நிறையா விஷயங்கள் பண்ணோம். ஆனால் அவள் நம்மளோட பிரச்சனையை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிட்டலையே, எதுக்காக இவங்க சேர்ந்தாங்க, இவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்றத அந்த ஒரு தாட்கே அவள் வரலையே அப்படின்ற மாதிரி இவங்களுக்கும் கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. பட் அவங்க என்ன பண்ண முடியும்? ஏன்னா இப்போவும் காவேரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெண்ணிலாவுக்கு ஆதரவாக தான் பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அவங்க இவ்வளோ நாள் வந்து தான் யார் அப்படின்ற விஷயம் தெரியாமல் இருக்கிறாங்க, அவங்க நினைவில் இருந்தது எல்லாம் நீங்கள் மட்டும்தான், ஸோ நீங்கள் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும் அப்படின்றப்போ இது வந்து அவங்களுக்கு ஒரு புது வாழ்க்கை இல்லையா? திடீர்னு அவங்களுக்கு வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்குது, ஒரு ஷாக்கிங்கான விஷயம் அப்படிங்கும்போது அது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்கும். உங்களை தவிர அவங்களுக்கு வந்து வேறு எதுவுமே தெரியாது, நீங்கள் மட்டும்தான் லைஃப் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கடைசியாக அவங்களுக்கு வந்து அவங்க கோமா ஸ்டேஜுக்கு போகிற வரைக்கும் நீங்கள் மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், புரிஞ்ச விஷயம் எல்லாமே நீங்கள் தான். ஸோ அந்த ஒரு விஷயம் தான் அவங்கள வந்து இவ்வளோ தூரத்துக்கு பாதிப்பாக்கியிருக்கே தவிர்த்து அவங்க நார்மலாக இருந்திருந்தாங்க அப்படின்னா இப்போவும் அவங்களுக்கு பிரச்சனை எதுவும் இருந்திருக்காது அப்படின்ற மாதிரி வெண்ணிலாவுக்காக காவேரி பேசுகிற விஷயங்கள் ரொம்பவே அருமையாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்போவும் பார்த்தீங்கன்னா கடைசி பகுதியில் விஜயை வந்து விஜய் என்ன கேட்குறாரு அப்படின்னா வெண்ணிலாட்ட, நீ எதுக்காக இன்னும் அந்த வீட்டிலேருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, என் கூட நீ வந்துரு, இங்கே வந்து நீ தங்கு, நான் வந்து உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி எவ்வளவோ சொல்லி புரிய வைக்கிறாரு. ஆனால் காவேரி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன சுச்சுவேஷன் சொல்கிறாங்க அப்படின்னா, என் ஃபேமிலிக்கு வந்து ஒரு மாரல் சப்போர்ட் வேணும், என் ஃபேமிலிக்கு வந்து சில விஷயங்கள் நான் தான் பண்ணணும், நான் என்னால் தான் பண்ண முடியும், ஸோ நான் அவங்க கூட இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ என்ன எதிர்பார்க்குற, உன் ஃபேமிலிக்கு ஃபினான்சியலாக சப்போர்ட் வேணும்னு எதிர்பார்க்குற, அதை ஏன் நான் பண்ண மாட்டேனா, நான் கூட அந்த பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் பண்ண மாட்டீங்கன்னு நான் சொல்லவே இல்லை சார், நீங்கள் பண்ணுவீங்க, ஆனால் இருந்தாலும் விஜய் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு இக்கனா வச்சு தான் பேசுகிறாங்க. அவங்க எதுக்காக அந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த வெண்ணிலா பிரச்சனை முழுசாக முடியணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது, விஜய் கூட அவங்க இருந்தால் மட்டும்தான் அந்த வெண்ணிலா பிரச்சனை முடியும், இல்லை அப்படின்னா வெண்ணிலா பிரச்சனை மேலும் அது பெரிய இஷ்யூவாக தான் மாறிக்கிட்டே வருமே தவிர அந்த இஷ்யூ வந்து முடியாது. இது வந்து சிக்கல்களை ஏற்படுத்தும், பயங்கரமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதை தான் காவேரி புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. காவேரி மட்டும் கொஞ்சம் விஜய்க்கு சப்போர்ட்டாக, எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து கணவன் மனைவியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அது போக அதற்கு ஆதாரமாக எங்கள் குழந்தையும் எங்கள் வயிற்றுல தான் இருக்குது அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னாங்கன்னா போதும், அவ்வளோதான், ஸ்கிரிப்டே முடிஞ்சிடும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஒரு விஷயம் கூட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்னும் அதை ஏன் சொல்லாமல் இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. கடைசியாக விஜய் கிட்ட காவேரி தான் தான் கன்சீவாக இருக்கிற விஷயத்த சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து பெரிய ட்விஸ்ட்டாக வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க காவேரி கன்சீவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதிலே நமக்கு பெரிய ஏமாற்றம் தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவங்களோட காதல் கதைகள் பார்க்குறதுக்கு உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நேர்த்தியாக வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இதுக்காகவே இந்த எபிசோட் வந்து எவ்வளோ ஸ்லோவாக போனாலும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ இன்றைக்கி எபிசோடில் நடந்த விஷயங்கள் இவ்வளோதாங்க. விஜய் கடைசியாக காவேரி கிட்ட என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அவங்க குடும்பத்துக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்தை நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பட் காவேரி அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. பரவாயில்ல சார், எதுக்கு தேவையில்லாத உங்களுக்கு பிரச்சனை, நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன், இந்த எல்லா பிரச்சனையும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் முடிங்க, எவ்வளோ நாள் ஆனாலும் சரி, எத்தனை யுகம் ஆனாலும் சரி, எத்தனை ஜென்மம் ஆனாலும் சரி, நான் உங்களுக்காக கண்டிப்பாக வெயிட் பண்ணுவேன், எப்பவும் நான் வந்து உங்களுக்காக காத்திருப்பேன். ஸோ அதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேணாம், காவேரி வந்து இருப்பாளோ இருக்க மாட்டாளோ அப்படின்னு சொல்லி நீங்கள் எதுவுமே யோசிக்க வேணாம் சார், நான் கண்டிப்பாக உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். நிச்சயமாக இந்த லைஃப்பில் நான் கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான், அது நீங்கள் மட்டும்தான், இதுக்கப்புறம் எனக்கு இன்னொரு லைஃப்லாம் கிடையாது, நீங்கள் தான் எனக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்கிற சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அருமையாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த சீன்ஸ் மட்டும் கிடையாதுங்க, அது போக இவங்க ரெண்டு பேரும் ரொமான்சிங் சீன் இன்றைக்கி செம்மையாக இருந்துச்சு சொல்லலாம். எபிசோட் முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரே ரொமான்டிக்காக இருந்தது, பார்க்குறதுக்குவே ரொம்ப க்ரியேட்டிவாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். பட் இவங்க ரெண்டு பேரும் இன்னும் சேர்ந்திருந்தால் இன்னும் அழகாக இருக்கும் அப்படின்றது நம்மளோட ஆசை. பட் நிறையா சட்ட சிக்கல் இருக்குது அப்படின்றதுனால அவங்க இப்போ வரைக்கும் கொஞ்சம் சேராமல் இருக்கிறாங்க. பட் இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் நடக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ வரைக்கும் அழகாக போய்கிட்டு இருக்குது, ஆனால் இருந்தாலும் இதில் நிறையா சிக்கல்கள் இருக்கு இல்லையா? நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அண்ட் நம்ம இன்னும் எதிர்பார்க்குற விஷயம் ரெண்டு பேரும் இன்னும் வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதுவும் நடக்கிறதுல நிறையா சிக்கல் இருக்குது. ஸோ அதனால இதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும், சீக்கிரம் இந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரணும் அப்படின்றது நம்மளோட ஆசையாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக முடிவு வரும். இன்றைக்கி மட்டும் இன்றைக்கி இல்லைனாலும் சரி, என்னைக்கா இருந்தாலும் இந்த பிரச்சனை முடியுதான் வரப்போகுது. ஆனால் இருந்தாலும் என்ன அப்படின்னா ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டு போகிறாங்களோ இவங்க ரெண்டு பேரை சேர்க்கறதுக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதான் நிதர்சனமான உண்மை. எனக்கு மட்டும் கிடையாது, உங்கள் எல்லாருக்குமே அப்படி தான் தோணும். ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர விடாமல் இப்போ வரைக்கும் கொஞ்சம் இழுத்துக்கிட்டு தான் போகிறாங்க. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் ஓரமாக வச்சுக்கிட்டு சீக்கிரம் நல்ல விஷயம் பண்ணாங்க அப்படின்னா, ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்தாதாங்க நமக்கு வந்து அந்த திருப்தி கிடைக்கும். ரெண்டு பேரும் எப்போ சேர்றாங்களோ அப்போ தான் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது வரைக்கும் எபிசோட் கொஞ்சம் போரிங்காக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் இதெல்லாம் சீக்கிரமே முடிவுக்கு வரும் அப்படின்ற நம்பிக்கை நிறையா இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ரெண்டு பேருக்கும் வந்து விஷயம் தெரிஞ்சிருச்சு. இப்போ காவேரி கன்சீவாக இருக்கிறாங்க அப்படின்னா விஜய் அதுக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்தை கண்டிப்பாக செய்வார். விஜய் வந்து அப்படியே வந்து விட்டுற மாட்டார். ஓகே, இதுக்கு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, நீங்கள் இதுக்கப்புறம் உங்கள் வேலையை பாருங்கள், எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுட்டுலாம் போயிட மாட்டார். அவரால் என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ கண்டிப்பாக அந்த விஷயங்கள் பண்ணி அவருக்கு எவ்வளோ தூரத்துக்கு மாரல் சப்போர்ட் பண்ண முடியுமோ கண்டிப்பாக அது எல்லாமே பண்ணி எப்படியாவது தன் கண்ட்ரோலில் வச்சுக்கிடுவார் காவேரியை. அது மட்டும் இல்லாமல் காவேரிக்கு என்னென்ன விஷயங்கள் தேவை, என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்றது முதற்கொண்டு எல்லாமே பார்த்து பார்த்து செய்வார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி நடக்க போகிற ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் உள்ள கப்பல் வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இனி அடுத்தடுத்த எபிசோடும் தரமான எபிசோடாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதில் சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில சிக்கல்கள் இருக்குது. இந்த காவேரியோட பிரச்சனை வந்து கடைசி வரைக்கும் முடியாது போல இருக்குது. ஏன்னா காவேரி வந்து மேலும் வந்து பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்போம். காவேரி மட்டும் எக்காரணத்து கொண்டும் நிம்மதியாகவே இருந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காவேரி என்னது, காவேரி நிம்மதியாக இருக்காளா, நோ நோ அதுக்கு மட்டும் வாய்ப்பே அமைச்சிடக்கூடாது, அதுக்கு மட்டும் நம்ம விட்டுறவே கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி காவேரி சந்தோஷமாக இருந்துட்டாங்கனாலும் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட பொறுத்துக்காது. என்னது காவேரி சந்தோஷமாக இருக்காளா, விடமாட்டேன், கண்டிப்பாக விடமாட்டேன். ஏன்னா இதுக்கப்புறம் இவங்களால எதுவுமே பண்ண முடியாது, அவ்வளோதான், இந்த விஷயம் இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ரெண்டு பேரும் கன்சீவாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. நாளைக்கு இது வந்து கோர்ட்டுக்கே போனாலும் யாருக்கு வந்து விஜய் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா அது காவேரிக்கு தான், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காவேரிக்கு தான் விஜய் அப்படின்னு சொல்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அப்படின்றப்ப ராகினி இதுக்கப்புறம் என்ன திட்டம் போட்டாலும் சரி, என்ன பிளான் போட்டாலும் சரி, அது எதுவுமே நடக்காது. ஆனால் இருந்தாலும் ராகினி அவங்க திட்டம் போடுறதை வந்து விட மாட்டாங்க, எப்படியாவது பிரிச்சிடணும், இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க, கணவன் மனைவி ஆயிட்டாங்க, குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் கூட அவங்கள நம்ம விட்டுறக்கூடாது, அவங்கள நம்ம சேர விட்டுறக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் அவங்கள சேரவே விட்டுறக்கூடாது அப்படின்றதுல ராகினி ரொம்ப தெளிவாக சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிச்சயமாக இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் கண்டிப்பாக இதுக்கு கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும். ஏன்னா இந்த பிரச்சனை வந்து இப்படி வந்து முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. இன்னும் இவங்க எவ்வளோ தூரத்துக்கு பிரச்சனை கொடுக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு பிரச்சனை கொடுப்பாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி ரெண்டு பேரோட காதல் இன்னும் அதிகமாக ஆனதுக்கப்புறம் தான் இந்த கதை முடியும். அது வரைக்கும் இந்த ஸ்டோரி முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. நிச்சயமாக இனி அடுத்து ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு சப்போர்ட்டாக விஜய் இருப்பார். ஏன்னா இப்போ வரைக்கும் காவேரி பக்கத்தில் இருக்கலை, உனக்கு வந்து எல்லா பிரச்சனையும் நான் உன் கூட இருந்திருக்கணும், ஆனால் உன் கூட இருக்க முடியல அப்படின்னு நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அவரால் ஏற்றுக்கவே முடியல, என்னால் முடியல காவேரி, நான் கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் உன் கூட இருந்திருக்கணும், ஆனால் என்னால் முடியல காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அழுகாத குறை தான், கிட்டத்தட்ட அழுதுட்டார் அப்படின்னு சொல்லலாம். என்னை மன்னிச்சிரு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பெல்லாம் கேட்குறாரு. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவரால் வந்து அதை ஏற்றுக்கவே முடியல. காவேரி கூட நம்ம இருக்க முடியல, காவேரிக்கு நம்மளால் முடிஞ்ச விஷயத்தை பண்ண முடியல அப்படின்றத அவரால் ஏற்றுக்கவே முடியல. அழுகிறார் காவேரி கிட்ட, என்னை மன்னிச்சிடு அப்படின்ற மாதிரி கேட்டு அழுகிறாரு. காவேரியும் பரவாயில்லைங்க, பிரச்சனை கிடையாது, இப்போ வரைக்கும் போயிட்டீங்க, போயிட்டு போது பார்த்துக்கலாம், இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை நம்ம இப்படியே கண்டினியூ பண்ண வேணாம், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வெண்ணிலா பிரச்சனையை முடிச்சுட்டு வாங்க, நம்ம வந்து நல்லபடியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக விஜய் அவரால் எவ்வளோ சீக்கிரம் வெண்ணிலா பிரச்சனை முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வெண்ணிலா பிரச்சனை முடிப்பார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் வெண்ணிலா பிரச்சனை சீக்கிரமாகவே முடிக்கணும் அப்படின்றது அவரோட ஆசை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரோட பிரச்சனைகள் வந்து என்ன அப்படின்றது வெண்ணிலாவுக்கும் நல்லா தெரியும், காவேரிக்கும் நல்லா தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி தான் அவரும் ஆசைப்படுறாரு. அவரும் வந்து இந்த பிரச்சனையை வந்து பெரிய பிரச்சனையாக மாற்றணும், வெளியே கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கல. அவரை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக முடியணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசைப்படுறாரு. பட் இதில் வந்து நிறையா சிக்கல்கள் இருக்குது, அதுதான் இங்கே பிரச்சனை. வெண்ணிலா வந்து புரிஞ்சுக்கிட்டு ஓகே நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிட்டீங்க, வாழ்றீங்க, நல்லபடியாக இருந்துட்டு போங்க, இதுக்கப்புறம் நான் உங்களோட லைஃப்பில் வந்து குறுக்க வரல, நீங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி எப்போ சொல்கிறாங்களோ அப்போ வரைக்கும் இந்த பிரச்சனை போக தான் போகுது. ஏன்னா இந்த பிரச்சனை வந்து அது வரைக்கும் எவ்வளோ தூரத்துக்கு போகுமோ போக தான் செய்யும். வேறு எதுவுமே பண்ண முடியாது. வேறு யார் என்ன நினச்சாலும் எதுவுமே பண்ண முடியாது. காவேரி நினச்சாலும் சரி அண்ட் விஜய் நினச்சாலும் சரி, யார் என்ன நினச்சாலும் இந்த பிரச்சனையை வந்து இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போக முடியாது. அதுக்கு ஒரே ஆப்ஷன் வெண்ணிலா புரிஞ்சுக்கிறணும். இவங்க ரெண்டு பேருக்கும் மேரிட் ஆயிடுச்சு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம இந்த விஷயத்தில் தலையிடக்கூடாது அப்படின்ற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இது வந்து முடியுமே தவிர்த்து அதை புரிஞ்சுக்கிடாத வரைக்கும் இந்த பிரச்சனை மேலும் ஒரு ட்ராக்ல தான் போய்கிட்டு இருக்கும். வெண்ணிலா வந்து இவங்களுக்கு மேலும் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இவங்களும் இதை சமாளிக்கிறதுக்காக ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால முடிஞ்ச விஷயம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுவாங்க. ஆனாலும் அது முடியாது. ஆனாலும் பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனை இப்போதைக்கு முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது, அது காவேரி கையில் இருக்குது. காவேரி வந்து தான் கன்சீவாக இருக்கிறேன் அப்படின்ற விஷயத்தை போய் வெளியே சொல்லணும். அப்படி இல்லையா அண்ட் விஜய் வந்து அவரே போய் உண்மையை சொல்லணும், இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அப்படின்னா வெண்ணிலா புரிஞ்சுக்கிட்டு மனசு மாறணும். ஓகே, நான் வந்து இதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் இருக்கிறது தப்பு, நான் இதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் இருக்க மாட்டேன், நீங்கள் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகணும். இவ்வளோதாங்க இதுக்கு சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் இருக்குது. இதை தாண்டி பெருசாக எந்த சொல்யூஷனும் கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இன்றைக்கி எபிசோடில் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்ட் நாளைக்கு எபிசோடில் இன்னும் சூப்பரான சம்பவங்கள் நடக்க போகுது. ஏன்னா நாளைக்கு எபிசோடில் விஜய் கேட்குறாரு, என்ன கேட்குறாரு அப்படின்னா, காவேரி நீ ஏன் பேசாமல் என் கூட இருந்துடக்கூடாது, நீ என் கூட இரேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. காவேரி வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இல்லைங்க முடியாதுங்க, என்னால் முடியாது, என்னோட குடும்பத்துக்கு என்னோட சப்போர்ட் தேவைப்படுது, அண்ட் இப்போ நான் உங்கள் கூட இருக்கிறது சரிப்பட்டு வராது. ஏன்னா விஜய் வந்து கடைசி வரைக்கும் அந்த விஷயத்தை தான் கேட்குறாரு. நீ என் கூட இருந்துடலாம்ல காவேரி, நீ என் கூட இரு அப்படின்ற விஷயத்தை தான் அவர் கேட்குறாரு. அவர் அதை தாண்டி வேறு எந்த ஒரு விஷயமும் கேட்கல. அவர் எதிர்பார்க்கிற விஷயம் காவேரிட்ட தான். காவேரி தன் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆசைப்படுறாரு. பட் அவரால் சுச்சுவேஷன் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலை. ஸோ அதுதான் இங்கே பிரச்சனை. அவரால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நிச்சயமாக இந்த பிரச்சனையை வந்து வேறு மாதிரி டீல் பண்ணுவார். பட் அது அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியலை. ஏன்னா இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால அவரால் இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியும் அப்படின்றது அவருக்கு தோணலை. ஆனாலும் சில நம்பிக்கைகள் இருக்க தான் செய்து, ஓகே இந்த பிரச்சனையை நம்ம சீக்கிரமாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நம்புறாரு. ஆனால் அந்த நம்பிக்கை எவ்வளோ தூரத்துக்கு பாசிபிள் அப்படின்னு சொல்லி தெரியலை. கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வரும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இது வந்து யார் நினச்சா முடிவு வரும் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும், ஒன்று காவேரி நினைக்கணும், இல்லை அப்படின்னா வெண்ணிலா நினைக்கணும். இவங்க ரெண்டு பேரும் நினச்சா மட்டும்தான் இந்த பிரச்சனை முடிவு வரும். அப்படி இல்லைன்னா இந்த பிரச்சனை முடிகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கஷ்டம். விஜய் இதுக்கப்புறம் ஒரு அதிரடியான ஆக்ஷன், ஒரு அதிரடியான முடிவெடுத்தார் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அண்ட் அவர் எடுக்கலை, இல்லை நான் இப்படி தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டார் அப்படின்னா இன்னும் மேலும் வந்து இது பெரிய சிக்கல் தான். பார்க்கலாம் இந்த பிரச்சனை எப்படி போகுது, என்ன செஞ்சு இந்த பிரச்சனையை வந்து சமாளிக்க போகிறாங்க அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.